அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவினுடைய அருள் நம் அனைவர் மீதும் பொழியட்டும். இன்று நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புவது மிகவும் எளிமையான, ஆனால் நம்முடைய வாழ்விலும் மரணத்திற்குப் பிறகும் மிகப்பெரிய நற்கூலியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு நற்செயலை பற்றித்தான். அது ஒரு மரம் நடுவதைப் பற்றியது. பேரீச்சை மரம் நடுவதின் சிறப்பை பற்றி நாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் பலர் நினைப்பார்கள், பேரீச்சை மரமெல்லாம் அரபு நாடுகளில் வளரக்கூடியது, நம்முடைய இந்த மண்ணில் அதை நட்டு என்ன பயன்? இங்குதான் இஸ்லாத்தின் அழகை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாம் என்பது ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்திலோ அல்லது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலோ சுருங்கி விடுவதல்ல. அது உலக இறுதி நாள் வரையுள்ள அனைத்து மனிதர்களுக்கும் பொருந்தக்கூடியது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மரம் நடச் சொன்னதன் நோக்கம் வெறுமனே ஒரு பேரீச்சை மரத்தில் மட்டும் அடங்கிவிடுவதில்லை. அவர் இயற்கையை நேசிக்கவும் வருங்கால தலைமுறைக்காக கருதி வைக்கவும் பூமியை பாதுகாக்கவும் கற்றுக் கொடுத்தார். பேரீச்சை மரம் நட வேண்டும் என்று சொன்னதன் அர்த்தம், நம்முடைய நாட்டில் நம்முடைய மண்ணில் எது கனி தருகிறதோ, எது நிழல் தருகிறதோ, எது பயன் தருகிறதோ அத்தகைய மரங்களை நட்டு வளர்க்க வேண்டும் என்பதுதான். இதன் நற்கூலி எவ்வளவு பெரியது தெரியுமா? மாமனிதர் அனஸ் இப்னு மாலிக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கும் ஒரு ஹதீஸ் உள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எந்த ஒரு முஸ்லிம் ஒரு மரத்தை நடுகிறாரோ அல்லது விவசாயம் செய்கிறாரோ, அதிலிருந்து ஒரு பறவையோ மிருகமோ அல்லது மனிதனோ புசித்தால் அது அவருக்கு ஒரு சதக்காவாக, அதாவது தர்மமாக பதிவு செய்யப்படாமல் இருப்பதில்லை.
சற்று சிந்தித்துப் பாருங்கள் சகோதரர்களே, இது எவ்வளவு அழகான ஒரு கருத்து. நாம் ஒரு மாங்கன்றை நடுகிறோம் என்று கற்பனை செய்து கொள்ளுங்கள். பல வருடங்கள் கழித்து அது வளர்ந்து பெரிய மரமாகிறது. அதில் மாங்காய்கள் காய்க்கின்றன. அந்த மாங்காயை ஒரு காகம் கொத்திச் சென்றால் அதன் நற்கூலி அந்த மரத்தை நட்டவருக்கு கிடைக்கிறது. ஒரு அணில் வந்து அதிலிருந்து ஒரு துண்டை கடித்தால் அதுவும் சதக்கா. வழிப்போக்கனான ஒரு மனிதன் அதன் நிழலில் ஒரு கணம் இளைப்பாறினால் அதுவும் நமக்கு நற்கூலியே பெற்றுத் தருகிறது. அந்த மரத்திலே ஒரு பழம் பழுத்து கீழே விழுந்து அதை ஒரு புழு சாப்பிட்டால் கூட அதன் நற்கூலி நம்முடைய நன்மை தீமைகளை பதிவு செய்யும் ஏட்டில் எழுதப்படுகிறது. இதைத்தான் இஸ்லாம் சதக்கத்துன் ஜாரியா, அதாவது தொடர்ந்து கிடைக்கக்கூடிய தர்மம் என்று கூறுகிறது. நாம் மரணித்துப் போனாலும் நம்முடைய கபருக்கு அதன் நற்கூலி ஒரு நதியைப் போல ஓடி வந்து கொண்டிருக்கும். நாம் நட்ட மரம் இந்த பூமியில் நிலைத்திருக்கும் காலம் வரை அதிலிருந்து எந்த ஒரு ஜீவராசிக்கு பயன் கிடைக்கிறதோ அதன் எல்லாவற்றின் ஒரு பங்கு நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும்.
அபுத்தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சிறந்த சகாபி என்ற நபித்தோழர் ஆவார். அவர் தனது முதுமை காலத்தில் ஒரு முந்திரி மரக்கன்றை நட்டுக்கொண்டிருந்தார். அவ்வழியே சென்ற ஒருவர் அவரிடம் கேட்டார், நீங்கள் மிகவும் வயதானவராகிவிட்டீர்களே, இந்த மரம் வளர்ந்து பெரிதாகி பலன் தரும்போது நீங்கள் உயிருடன் இருக்க மாட்டீர்கள். பின் எதற்காக இந்த வயதில் நீங்கள் இந்த கஷ்டத்தை சகிக்கிறீர்கள்?
அதற்கு அபுத்தர்தா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அளித்த பதில் நம் அனைவருடைய உள்ளங்களிலும் பதிய வைத்துக் கொள்ள வேண்டிய ஒன்றாகும். அவர் கூறினார், இதன் பலனை நான் உண்ணவில்லை என்றாலும் மற்றவர்கள் உண்பார்களே, அதன் நற்கூலி எனக்கு கிடைக்குமே, அது ஒன்றே எனக்குப் போதும். இது எவ்வளவு உயர்ந்த சிந்தனை! தனக்காக மட்டுமல்ல, தன் காலத்திற்குப் பிறகும் மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்ற பரந்த மனப்பான்மை. இன்று நாம் வாழும் உலகை சற்று பாருங்கள். சுற்றுச்சூழல் மாசுபடுதல், புவி வெப்பமயமாதல், இயற்கை சீற்றங்கள் இவற்றுக்கெல்லாம் ஒரு பரிதி வரை காரணம் மனிதன் இயற்கையிடம் காட்டிய கொடூரங்கள்தான். மரங்களை வெட்டி அழித்து நாம் கான்கிரீட் காடுகளை கட்டி எழுப்பினோம். சுத்தமான காற்றும் குளிர்ந்த நீரும் நமக்கு அந்நியமாகிக் கொண்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் ஒரு மரம் நடுவது என்பது ஒரு வணக்கம், இபாதத் மட்டுமல்ல, இந்த உலகிற்கும் வருங்கால தலைமுறைக்கும் செய்யும் மிகப்பெரிய ஒரு சமூக சேவையும் கூடியாகும். நம்மால் என்ன செய்ய முடியும்? நம்முடைய வீட்டின் முற்றத்தில் சிறிதளவு இடம் இருந்தால் அங்கே ஒரு பழமரக்கன்றை நடலாம். ஒரு கொய்யா, சாம்பக்காய், ரம்புட்டான், எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், நம்முடைய வசதிக்கேற்ப. இனி இடமில்லாதவர்கள் பொதுவான இடங்களில், பள்ளிவாசலின் அல்லது பள்ளிக்கூடத்தின் வளாகத்தில், சாலையோரங்களில் ஒரு மரம் நடுவதில் பங்காளிகளாகலாம்.
நினைவில் கொள்ளுங்கள், நாம் நட்ட மரத்தின் ஒரு இலை கூட இந்த பூமிக்கு அளிக்கும் ஆறுதல் சிறியதல்ல. அது வெளியிடும் ஆக்சிஜன் எத்தனையோ ஜீவராசிகளுக்கு பிராணவாயுவாகும். அதன் வேர்கள் பூமியின் நீர்ச்சத்தை பாதுகாக்கின்றன. சுட்டெரிக்கும் வெயிலில் அது ஒரு நிழலாகிறது. ஆகவே பிரியமானவர்களே, இந்த செய்தியை வெறுமனே கேட்டுச் செல்வதற்காக அல்ல, நம்முடைய வாழ்வில் நடைமுறைப்படுத்துவதற்காகவும். இன்றே ஒரு முடிவெடுங்கள். என் வாழ்விலும் நான் ஒரு மரத்தை நடுவேன். அது என்னுடைய மறுமைக்கான ஒரு முதலீடாக இருக்கும். என்னுடைய கபருக்கு ஒளியூட்டுகின்ற, வற்றாத நற்கூலியை தருகின்ற ஒரு நற்செயலாக இருக்கும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அதற்கான நல்லருளை தௌஃபீக் வழங்குவானாக. நம்முடைய சிறியதும் பெரியதுமான அனைத்து நற்செயல்களையும் அவன் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.